ஆண்டவர், நான் காலையில தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபித்துக் கொண்டிருந்தேன். ஆண்டவரே, இன்றைக்கு இந்த ஆயிரக்கணக்கான மக்கள் வருவாங்க, தேசத்துக்காக ஜெபிப்பாங்க, அந்த ஜெபத்தை கேளுங்க. நிறைய பேர் மாதிரி வியாதியோட பிசாசு கட்டுகளோடலாம் வருவாங்களே, அந்த ஜனங்களுக்கும் நீங்க இரக்கம் செய்யணும்னு ஜெபித்து கொண்டிருந்தேன். அப்ப ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு நான் வருவேன், நான் உயிரோடு இருக்கிறேன்ல, ஜனங்கள் மத்தியில் உலாவுகிற தேவன் தானே, நான் வருவேன். நான் வந்திருக்கேன், வருவேன் என்பதை நான் வந்துட்டேன், நான் பிரத்யட்சமா வருவேன். என்னுடைய பிரசன்னம் ஆவியானுடைய கிரியை என்பது வேறு, ஆனால் நான் பிரத்யட்சமாய் வெளிப்படுவது என்பது வேறு. நான் உயிர்த்தெழுந்த வல்லமையோடு வெளிப்படுவேன், மக்கள் மத்தியில வந்து அவனை ஆசீர்வதிப்பேன். அதுக்கு என்ன அடையாளம்? ஆண்டவர் சொன்னார், நான் வந்த உடனே அசுத்தாவிகள் அலற ஆரம்பிக்கும், தானாக அலறிக்கொண்டு வெளியேறும். நீ ஒண்ணுமே செய்யாம சும்மா நின்னாலும் என்னுடைய பிரசன்னம் வந்த உடனே அந்த அசுத்தாவிகள் அலறி ஓடும். இதான் உனக்கு அடையாளம்னு சொன்னார். அதே மாதிரி நடந்தது. இவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்திருக்கிறாங்க, பதிவு செய்திருக்கிறோம். ஒரு நாட்களில் நீங்க அதை பார்க்க முடியும். ஆண்டவர் வந்து நின்ற உடனே அசுத்த ஆங்காங்க இருக்கிற பிசாசெல்லாம் அலறி ஓட ஆரம்பித்தார். நிறைய பேர் விடுதலை பெற்றாங்க. வெள்ளி சொன்னிய கட்டுகள் அறுக்கப்பட்டது. இன்றைக்கும், ஏன்னா அன்றைக்கு உயிரோடு இருந்த இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அதே இயேசு, அதே வல்லமை, அதே தேவனுடைய அதிகாரம் பொருந்தின ஆண்டவர். அந்த பெயரை சொன்னாலே பிசாசு நடுங்குகிறாரு. பாருங்க, இந்த அசுத்தாவை அலறி ஒண்ணும் ஜனங்கள் ஆச்சரியப்படுறாங்க, இது என்னது, இது அதிசயமா இருக்குதே, இவர் அதிசயமான ஒரு மனிதராக இருக்கிறாரே என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். பரிசுத்த இந்த மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 37வது வசனம் பாருங்க. அந்த வசனம் நான் வாசிக்கிற மார்க் 7:37 பாருங்க. எல்லாரும் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார், செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் பண்ணுகிறார் என்று சொல்லி மேன்மேலும் ஆச்சரியப்பட்டார்கள். பார்த்தீங்களா, ஜனங்கள் மேன்மேலும் ஆச்சரியப்பட்டாங்க. இந்த இயேசு போகிற இடம்லாம் அற்புதம் நடக்குது பாருங்க. செவிடர் கேட்கிறாங்க, ஊமையர் பேசுறாங்க, இந்த மாதிரி அற்புதம் செய்கிறார். மேன்மேலும் ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு அதிசயமான மனிதர் நம்ம மத்தியில உலாவுகிறார் என்பதாக அந்த மக்கள் தான் சொல்றாங்க. தேவன் தமது ஜனங்களை சந்தித்தார். இவர் சாதாரண மனிதன் அல்ல. ஒரு மனிதனால் இப்படியெல்லாம் அற்புதம் செய்ய முடியாது, இப்படியெல்லாம் போதிக்க முடியாது. இவர் தேவன், வானத்தை பூமியை உண்டாக்கின கடவுள் மனிதனை சந்திக்க வந்திருக்கிறார் என்று அந்த காலத்துல வாழ்ந்த மக்களே சாட்சி கொடுக்கிறாங்க. அவங்களே சொல்றாங்க, இவர் தேவன், இவர் கடவுள், நம்மை உண்டாக்கினவர் நம்மத்தில் வந்திருக்கிறார் என்று அறிந்து கொண்டார்கள். காரணம், அவருடைய அதிசயமான காரியங்கள். இன்றைக்கும் அதே மாதிரி செவிடர்களை கேட்க பண்ணுகிறார், குருடர்களை பார்வை அடைய செய்கிறார். அவருடைய அற்புதங்கள் சொல்லி முடியாதவைகள். நான் பார்த்திருக்கிறேன், ஒவ்வொரு இடத்திலும் அவர் செய்கிற அதிசயங்கள் ஆச்சரியமானவைகள். பிறவி குருடர்கள் பார்வை அடையும்படி இன்றைக்கும் இயேசு அற்புதம் செய்து மகிழ பண்ணுகிறதை நான் பார்த்திருக்கிறேன். செவிடர்கள் பிறவிலேயே காது கேட்காதவர்கள் காது திறக்கப்பட்ட மகிழ்ச்சியோடு பேசினதை நான் பார்த்திருக்கிறேன். சப்பானிகள் நடந்ததை நான் பார்த்திருக்கிறேன். எவ்வளவு அதிசயமான ஒரு ஆண்டவர் பார்த்தீங்களா? அந்த இயேசு தான் இப்ப உங்களோட பேசி கொண்டிருக்கிறார், உங்க வீட்டில் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு இதே மாதிரி அதிசயத்தை அவர் செய்ய விரும்புகிறார். இதெல்லாம் நடக்குமாங்க? டாக்டர்ஸை கைவிட்டுட்டாங்க. முடியாததை முடிய செய்வதுதான் அதிசயம். இது நடக்குமா அப்படி நினைக்கிறதை நடத்துவதுதான் அதிசயம். அதுதான் இயேசு செய்கிற ஒரு காரியம்.